மற்றும் தூதரக அதிகாரிகள் இடம்பெறவுள்ளனர். இந்த குழுக்களானது இந்தியாவின் நட்பு நாடுகள் மற்றும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர் நாடுகளுக்கு இம்மாத இறுதியில் பயணிக்க உள்ளது. தீவிரவாத விஷயத்தில் எவ்வித சமரசத்திற்கும் இடம் இல்லை என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை பல்வேறு நாடுகளில் எடுத்துரைப்பதற்காக ஏழு குழுக்களை மத்திய அரசு அமைத்திருப்பதாக மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த குழுக்கள் விரைவில் பல்வேறு நாடுகளுக்கு செல்ல உள்ளதாக கூறியுள்ளார். மேலும் இந்த நடவடிக்கை அரசியல் வேறுபாடுகளை கடந்து இந்தியாவின் ஒற்றுமையை வெளிப்படுத்துவதாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மற்றும் பாகிஸ்தானின் தீவிரவாத ஆதரவை உலக நாடுகளுக்கு எடுத்துரைக்க அமைக்கப்பட்ட குழுக்களை வழிநடத்துவதை பெருமையாக கருதுவதாக காங்கிரஸ் மூத்த எம்பி சசி தரூர், திமுக எம்பி கனிமொழி உள்ளிட்டோர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சசி தரூர், தனது திறமை மற்றும் குறைபாடு குறித்து தனது கட்சித் தலைமை கருத்து தெரிவிக்க உரிமை உண்டு என கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து வெளிநாடுகளுக்கு விளக்கம் அளிக்கும் குழுவிற்கு வழிகாட்டியாக தேர்வு செய்த மத்திய அரசிற்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த பொறுப்பால் தாம் பெருமை கொள்வதாகவும் தேச நலன் குறித்த சேவையை சிறப்பாக செய்வேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முக்கிய இந்த பிரச்சினையில் நாடு ஒன்றுபட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நமது நாட்டின் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுவை வழிநடத்துவதில் பெருமைப்படுவதாக திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், நாட்டின் ஒருமைப்பாடு மற்றும் அரசியலமைப்பின் மதிப்புகளை காக்கும் வகையில் திமுக எப்போதும் ஒத்துழைப்பு வழங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்த முயற்சி பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு பார்வையை பிரதிபலிப்பதாக பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் கூறினார். பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒற்றுமையாக நிற்பதன் முக்கியத்துவத்தை இந்தியாவின் இந்த கூட்டு நடவடிக்கை உலகிற்கு எடுத்துக்காட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அனைத்து கட்சி பிரதிநிதிகள் குழுவிற்கு தலைமை வகிக்கும் பொறுப்பை வழங்கியதற்காக பிரதமர், நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு தேசியவாத காங்கிரஸ் எம்பி சுப்ரியா சுலே நன்றி தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதில் இந்தியா வலிமையுடனும் பெருமையுடனும் அசைக்க முடியாத வகையில் ஒன்றுபட்டு நிற்பதாகவும் தமது ஊடகப் பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். நெருக்கடியான காலங்களில் இந்தியாவின் நலன்களுக்கு எதிராகவும் விரோதமாகவும் செயல்படும் நாடுகளை இனி ஆதரிக்க முடியாது என குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற ஜெய்பூரியா மேலாண்மை நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்ற ஆயுத படைகளுக்கும் பிரதமருக்கும் பாராட்டுகளை தெரிவிப்பதாக கூறினார். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்திய ஆயுதப்படையினர் குறிப்பிடத்தக்க பதிலடி கொடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டார்.
தோஹா டைமண்ட் லீக் ஈட்டி எறிதல் போட்டியில் வெற்றி பெற்ற நீரஜ் சோப்ராவிற்கு பிரதமர் narendramodi உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தோஹா டைமண்ட் லீக் போட்டியில் தொன்னூறு மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து புதிய சாதனை படைத்துள்ள நீரஜ் சோப்ராவிற்கு வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இது அவரது இடைவிடாத அர்ப்பணிப்பு, ஒழுக்கம் மற்றும் ஆர்வத்தால் கிடைத்த வெற்றி என்றும் இதனால் இந்தியா மகிழ்ச்சியடைந்து பெருமை கொள்கிறது என்றும் கூறியுள்ளார். இதேபோன்று மத்திய அமைச்சர்கள் மன்சுக் மாண்டவியா, அமித்ஷா, இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் நீரஜ் சோப்ராவின் சாதனையை பாராட்டியுள்ளனர். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் எழுநூற்று எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான மக்கள் நலத்திட்டங்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அடிக்கல் நாட்டினார். இதில் வாவேல் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஆரம்ப சுகாதார மையம், பெதாப்பூரில் அமைக்கப்பட்டுள்ள ஆரம்ப சுகாதார மையம் உள்ளிட்டவையும் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், அணுகுண்டுகள் வைத்திருப்பதாக மிரட்டிய பாகிஸ்தானுக்கு நமது ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை சரியான பதிலடியை கொடுத்துள்ளதாக கூறினார். இதற்காக பிரதமர் மோடி மற்றும் நமது ராணுவத்தை உலகமே பாராட்டுவதாக அவர் தெரிவித்தார். I S பயங்கரவாத அமைப்பிற்கு ஆதரவாக இந்தியாவில் உளவு பார்த்து வந்த இரண்டு பேரை தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புனேயில் நிகழ்த்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதல் வழக்கில் தொடர்புடைய அப்துல்லா ஃபயஸ், தல்ஹா கான் ஆகிய இருவரையும் என் ஐ ஏ அதிகாரிகள் தேடி வந்தனர். இந்த வழக்கில் தேடப்பட்டு வந்த இருவரும் கைது செய்யப்பட்ட நிலையில் என் ஐ ஏ சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களை பதினைந்து நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்க கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பத்து நாட்கள் விசாரிக்க சிறப்பு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. வலுவான பொருளாதார வளர்ச்சி, விரைவான உள்கட்டமைப்பு மேம்பாடு, சர்வதேச அளவிலான ஆதரவை வலுப்படுத்துதல் உள்ளிட்டவை மூலம் உலக அரங்கில் இந்தியாவின் மதிப்பு அதிகரித்துள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். பிரேசில் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள அவர் சாவ் பாலோ நகரில் இந்திய வம்சாவழி சமூகத்தினர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்தியாவில் உயிரி எரிபொருள், பசுமை ஹைட்ரஜன், எரிசக்தி உட்பட பல்வேறு துறைகளில் முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளதாகவும் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானின் எந்தவொரு மூலையையும் இந்தியாவால் தாக்க முடியும் என்பது நிரூபிக்கப்பட்டிருப்பதாக மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் புஜ் விமானப்படை நிலையத்தில் உரையாற்றிய அவர், பாகிஸ்தான் மண்ணில் அமைந்திருந்த ஒன்பது பயங்கரவாத முகாம்களை இந்தியா எவ்வாறு அழித்தது என்பதை உலகம் முழுவதும் பார்த்ததாக கூறினார். அமர்நாத் யாத்திரை எந்தவித அசம்பாவிதமின்றி நடைபெறுவதை தமது அரசு விரும்புவதாக ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஸ்ரீநகரில் ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தினருடன் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், ஜம்மு காஷ்மீர் சுற்றுலாத்துறை மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கோடை காலத்தில் சுற்றுலா பயணிகள் வருவது குறைந்துவிட்டதாகவும் இதையடுத்து தற்போது அமர்நாத் யாத்திரை பாதுகாப்பான வகையில் நடைபெறுவதை உறுதி செய்வதில் தமது அரசு கவனம் செலுத்தி வருவதாக கூறினார்.
சட்டப்பேரவை தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து பீகாரில் தேர்தல் ஆணையர் விவேக் ஜோஷி கள ஆய்வு மேற்கொண்டார். கிழக்கு சம்பரான் மாவட்டத்தில் உள்ள மோதிஹாரி தொகுதியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் செயல்முறைகளை அவர் ஆய்வு செய்தார். மாவட்ட தேர்தல் அதிகாரி உட்பட அதிகாரிகளிடம் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது பீகார் தலைமை தேர்தல் அதிகாரி வினோத் சிங் உடனிருந்தார். சர்வதேச சூரிய சக்தி முகமை மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டு வருவதாக மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் கூறியுள்ளார். சாகர்மாதா சம்பாத் எனப்படும் உலகளாவிய விவகாரங்கள் குறித்த பல்துறை உரையாடல் நிகழ்ச்சி நேபாளத்தில் தொடங்கியது. இந்த மாநாட்டில் உரையாற்றிய அமைச்சர் பூபேந்திர யாதவ், உலகளாவிய பருவநிலை மாறுபாடு பிரச்சினைக்கு தீர்வு காண இந்தியா அசைக்க முடியாத உறுதிப்பாடு கொண்டிருப்பதாக கூறினார். ஆதார் அடிப்படையிலான ஒட்டுமொத்த பரிவர்த்தனை பதினைந்தாயிரம் கோடியை தாண்டி புதிய சாதனை படைக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரையிலான ஒட்டுமொத்த கணக்கீடாகும். ஆதார் பயன்பாட்டின் இந்த சாதனை நாட்டின் டிஜிட்டல் பொருளாதார வளர்ச்சியின் மைல்கல்லாக திகழ்கிறது. ஏப்ரல் மாதம் மட்டும் இருநூற்று பத்து கோடி ஆதார் பரிவர்த்தனை மேற்கொள்ளப்பட்டதாகவும் இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது சுமார் எட்டு சதவிகிதம் அதிகம் என மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பல்வேறு இடங்களில் மாநில புலனாய்வு அமைப்பு தீவிர சோதனை மேற்கொண்டது. பயங்கரவாதம் தொடர்பாக சந்தேகத்திற்குரிய நடவடிக்கைகள், பயங்கரவாத வலை அமைப்புகளை ஒழிக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. சோப்போர், பாரமுல்லா, ஹான்வாரா உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற இந்த சோதனைகளில் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மிகவும் புனித தலமாக கருதப்படும் கயா நகரின் பெயர் இனி கயாஜி என்றே அழைக்கப்படும் என்று பீகார் அரசு அறிவித்துள்ளது. பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற மாநில அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த மாநில கூடுதல் முதன்மை செயலாளர் சித்தார்த், உள்ளூர் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையிலும் இந்த நகரின் வரலாற்று மற்றும் ஆன்மீக பெருமையை பறைசாற்றும் வகையிலும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வரும் கல்வியாண்டு முதல் இதழியல் மற்றும் மக்கள் தொடர்பியல் துறையில் முனைவர் பட்டம் வழங்க உள்ளதாக ஐ I M C எனப்படும் இந்திய மக்கள் தொடர்பு கல்வி நிறுவனம் அறிவித்துள்ளது. இது தொடர்பான விதிகள் குறித்த அறிவிப்புகள் விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊடகம் மற்றும் மக்கள் தொடர்பு பிரிவில் ஆராய்ச்சிகளை ஊக்குவிக்கும் வகையில் இந்த முனைவர் பட்டம் வழங்கப்பட இருப்பதாக அந்நிறுவனத்தின் துணைவேந்தர் அனுபமா பட்நாகர் கூறியுள்ளார். ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ராவின் கையெழுத்துடன் இருபது ரூபாய் மதிப்புள்ள புதிய ரூபாய் நோட்டுகள் விரைவில் வெளியிடப்படும் என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இந்த புதிய ரூபாய் நோட்டுகளின் வடிவமைப்பு அனைத்து வகையிலும் தற்போது பயன்பாட்டில் உள்ள நோட்டுகளைப் போன்றே இருக்கும் என்றும், கடந்த காலத்தில் வெளியிடப்பட்ட அனைத்து இருபது ரூபாய் மதிப்புள்ள நோட்டுகளும் தொடர்ந்து சட்டப்பூர்வமாக செல்லுபடியாகும் என்றும் ரிசர்வ் வங்கி குறிப்பிட்டுள்ளது.
பாகிஸ்தானிலிருந்து பஞ்சாப் மாநிலத்திற்குள் சட்டவிரோதமாக பொருட்களை அனுப்பிய மூன்று பேரை அம்மாநில காவல்துறை கைது செய்துள்ளது. அவர்களிடமிருந்து ஒரு கிலோ ஹெராயின் போதைப் பொருட்கள், நாற்பத்தி ஒன்பது லட்சத்து பத்தொன்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம், கேமரா பொருத்தப்பட்ட ட்ரோன் மற்றும் இருசக்கர வாகனம் உள்ளிட்ட பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி அளிக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பதிலடி கொடுத்த இந்திய ராணுவத்திற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் தேசிய கொடி வெற்றி பேரணி நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்து கலந்து கொண்டார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பல்கலைக்கழக துணைவேந்தர் பிரகாஷ் பாபு, பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் உட்பட ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய துணைநிலை ஆளுநர் ஒட்டுமொத்த தேசத்தின் நம்பிக்கையை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பெற்றுள்ளதாக தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை பிரதமர் narendramodi வெற்றிகரமாக நடத்தி காட்டியுள்ளதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கோவை குரும்பபாளையம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பொறியியல் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இங்கிருந்தே எதிரிகளின் இலக்குகளை தாக்கியதாக கூறினார். ராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்த நிலை மாறி தற்போது ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு ராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்யும் நாடாக இந்தியா மாறியிருப்பதற்கு மத்திய அரசின் கொள்கைகளே காரணம் என கூறினார். புவி கண்காணிப்பிற்கான இ ஓ எஸ் ஜீரோ நைன் என்ற செயற்கைக்கோள் P S L V C அறுபத்தி ஒன்று ராக்கெட் மூலம் நாளை விண்ணில் ஏவப்படுகிறது. இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ சார்பில் ஆயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி ஆறு கிலோ எடை கொண்ட இ ஓ எஸ் ஜீரோ நைன் என்ற செயற்கைக்கோள் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து நாளை காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு விண்ணில் செலுத்தப்படுகிறது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகள் முடிவடைந்த நிலையில் இருபத்தி இரண்டு மணி நேர கவுண்டவுன் இன்று தொடங்கியது. தொடர்ந்து ராக்கெட் மற்றும் செயற்கைக்கோளின் செயல்பாடுகளை இஸ்ரோ விஞ்ஞானிகள் கண்காணித்து வருகின்றனர். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறை செயலாளரும் டிஆர்டிஓ தலைவருமான சமீர் வி காமத் சென்னை ஆவடியில் உள்ள போர் வாகன ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தை பார்வையிட்டார். ஆவடி வெள்ளலூரில் உள்ள அந்த நிறுவனத்தின் சோதனை மையத்தையும் அவர் திறந்து வைத்தார். தொடர்ந்து போர் வாகன ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் தற்போதைய திட்டங்களின் முன்னேற்றத்தை அவர் ஆய்வு செய்தார். கவச போர் வாகனங்களுக்கான புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் அம்சங்களின் அதிக கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார்.
ருமேனியாவில் நடைபெற்ற சூப்பர் பெட் கிளாசிக் செஸ் போட்டித் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பட்டம் வென்ற நமது சென்னையின் பெருமிதம் பிரக்ஞானந்தாவுக்கு வாழ்த்துக்கள் என்றும் கூறியுள்ளார். இந்த தொடரின் சுற்றுகளில் அசாதாரணமான உக்தி மிகுந்த ஆழமான ஆட்டத்தை அவர் வெளிப்படுத்தியதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். இந்திய சதுரங்கத்தின் குறிப்பிடத்தக்க இந்த தருணத்தை தமிழ்நாடே கொண்டாடுகிறது என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாகவே அஇஅதிமுகவினர் வீடுகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடைபெற்று வருவதாகவும் அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம் என்றும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன், முன்னாள் அஇஅதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர், நீதிபதி ஆகியோர் வீடுகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடைபெற்றது. இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி, டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறை நடத்தி வரும் சோதனை முதலமைச்சருக்கு பயத்தை உருவாக்கியுள்ளதாக கூறியுள்ளார். நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. கடந்த நான்காம் தேதி நாடு முழுவதும் மருத்துவ இளநிலை படிப்புகளுக்கான நீட் தேர்வு நடைபெற்றது. சென்னையை அடுத்த ஆவடியில் உள்ள மையத்தில் இந்த தேர்வு தொடங்கிய நிலையில் மின்தடை ஏற்பட்டது. இதனால் அந்த மையத்தில் தேர்வு எழுதிய மாணவர்கள் சிரமமடைந்தனர். இதுகுறித்து அந்த மாணவர்கள் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. தங்களுக்கு மறுதேர்வு நடத்த வேண்டும் என அந்த மாணவர்கள் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மத்திய அரசு, தேசிய மருத்துவ ஆணையம், தேசிய தேர்வு முகமை பதிலளிக்க உத்தரவிட்டார். டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் அதன் மேலாண் இயக்குநர் விசாகன் வீட்டில் அமலாக்கத்துறையினர் இரண்டாவது நாளாக சோதனை மேற்கொண்டுள்ளனர். முன்னதாக சென்னையில் உள்ள டாஸ்மாக் மேலாண் இயக்குநர் இல்லம் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று சோதனை மேற்கொண்டனர். மேலும் தேனாம்பேட்டை, சேத்துப்பட்டு, தி நகர், சூளைமேடு உள்ளிட்ட இடங்களில் உள்ள டாஸ்மாக் நிறுவன அதிகாரிகளின் இல்லங்களிலும் இரண்டாவது நாளாக அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தப்பட்டது. சென்னை தரமணி திருவான்மியூர் சாலையில் திடீரென ஏற்பட்ட பள்ளத்தில் கார் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அந்த காரில் இருந்த குழந்தை உட்பட ஐந்து பேர் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இந்த விபத்து காரணமாக அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் மெட்ரோ ரயில் சுரங்கப் பணிகளுக்கும் சாலையில் ஏற்பட்ட பள்ளத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என சென்னை மெட்ரோ நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. தமிழகத்தில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பீகார் மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளியின் மகள் ஐநூறுக்கு நானூற்றி அறுபத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். தமிழக அரசு பள்ளியில் படித்த அவர் தமிழில் தொன்னூற்றி மூன்று மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். தம்முடன் படிக்கும் சக மாணவிகள் மற்றும் ஆசிரியைகளுடன் பழகியதன் மூலம் தமிழை படிக்க கற்றுக்கொண்டதாக அவர் கூறியுள்ளார். அரசு பள்ளியில் வழங்கப்படும் புத்தகங்கள், மதிய உணவு, இலவச சீருடை, காலணி உள்ளிட்டவையே தாம் நன்றாக படிப்பதற்கு காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சாத்தான்குளம் அருகே கிணற்றுக்குள் ஆம்னி வேன் பாய்ந்த விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். தஞ்சாவூரை சேர்ந்த எட்டு பேர் கொண்ட குடும்பத்தினர் சாத்தான்குளம் அருகே உள்ள வெள்ளான்விளை பகுதியில் நாளை நடைபெறவுள்ள திருமண நிகழ்ச்சிக்காக சொந்த ஆம்னி காரில் சென்று கொண்டிருந்தனர். மீரான்குளம் பகுதியில் அருகே வந்து கொண்டிருந்த போது சாலையோரம் இருந்த கிணற்றுக்குள் எதிர்பாராத விதமாக கார் விழுந்தது. இந்த காரில் இருந்த ஒரு குழந்தை உட்பட ஏழு பேரும் கிணற்றுக்குள் மூழ்கினர். இதற்கிடையில் காருக்குள் இருந்தவர்கள் இருவர் மட்டும் தப்பி வந்து அந்த வழியாக சென்றவர்களிடம் நடந்த விவரத்தை கூறியுள்ளனர். அப்பகுதி மக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து காப்பாற்ற முயற்சி செய்துள்ளனர். மேலும் தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். கிணற்றுக்குள் குழந்தை உட்பட ஐந்து பேர் சிக்கியுள்ள சம்பவம் சாத்தான்குளம் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் ஆபரேஷன் சிந்தூர் முப்படைகளின் வெற்றியை கொண்டாடும் வகையில் முன்னாள் ராணுவத்தினர், பெண்கள், பாஜகவினர் பங்கேற்ற மாபெரும் பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆகியோர் தொடங்கி வைத்து ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். இதில் முன்னாள் ராணுவ வீரர்கள், பெண்கள் பிரிவினர், பாஜக தொண்டர் அணி என மூன்று குழுவினராக சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்றனர். முப்படைகளும் உலக அளவில் இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்த்த பிரதமர் narendramodi அவர்களுக்கு நன்றிகளும் பாராட்டுகளும் என கோஷங்களை எழுப்பியவாறு தேசிய கொடியை ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர். சென்னை கோபாலபுரத்தில் மின்னணுவியல் மற்றும் தொலைத்தொடர்பு பொறியாளர்கள் நிறுவனம் சார்பில் ஐம்பத்தி ஏழாவது உலக தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் சமூக விழா நடைபெற்றது. டிஜிட்டல் மாற்றத்தில் பாலின சமத்துவம் என்ற இந்த ஆண்டின் கருப்பொருளின் அவசியத்தை வலியுறுத்தி நடத்தப்பட்ட இந்த விழாவில் மின்னணுவியல் மற்றும் தொலைத்தொடர்பு பொறியாளர்கள் நிறுவனம் சென்னை மையத்தின் தலைவர் ஸ்ரீதர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மின்னணுவியல் மற்றும் தொலைத்தொடர்பு பொறியாளர்கள் நிறுவனத்தின் சென்னை மையத்தின் செயல்பாடுகள் குறித்து செயலாளர் கார்த்திகேயன் விளக்கமளித்தார். இந்த விழாவில் மற்ற தொழில்முறை சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகள், அறிவியலாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். டாஸ்மாக் நிறுவனத்தில் நிகழ்ந்த ஊழல்கள், முறைகேடுகள் தொடர்பான நாற்பதற்கும் மேற்பட்ட வழக்குகளை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி தமிழக அரசு உத்தரவிட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டாஸ்மாக் ஊழல்கள் தொடர்பாக அமலாக்கத்துறை கடந்த இரு நாட்களாக நடத்தி வரும் சோதனைகள் குறித்த செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். இந்த வழக்குகளை தமிழக அரசு கட்டுப்பாட்டில் உள்ள லஞ்ச ஒழிப்பு பிரிவு விசாரித்தால் தவறு செய்தவர்கள் தப்ப வைக்கப்படுவார்கள் என்றும் இந்த வழக்குகளில் நீதி கிடைக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மதுரை உசிலம்பட்டி அருகே உள்ள கும்பகுண்டு அரசு கள்ளர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியர் இல்லாத காரணத்தால் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் பாடத்தில் ஒன்பது மாணவர்கள் தோல்வியடைந்துள்ளதாகவும் இதற்கு பள்ளிக்கல்வித்துறையின் அலட்சியமே காரணம் எனவும் அமமுக தலைவர் டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ் பாடத்தில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கு போதிய பயிற்சி வழங்கி துணைத் தேர்வில் தேர்ச்சி பெற வழிவகை செய்ய வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை மற்றும் தமிழக அரசை வலியுறுத்துவதாக தமது அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியரை பாராட்டி ஊக்கத்தொகை மற்றும் உயர்கல்விக்கு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. சைதாப்பேட்டை தொகுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், தமிழக முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பாக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை பாராட்டி சான்றிதழ்களை வழங்கினர். மேல்படிப்பிற்காக காத்திருக்கும் ஐநூறு மாணவ மாணவிகளுக்கு கல்லூரி கனவு புத்தகத்தையும் அவர்கள் வழங்கினர். சென்னை கிண்டி நெடுஞ்சாலை ஆராய்ச்சி நிலைய கூட்டரங்கில் மாநில நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஏவா வேலு சாலைகள் அமைப்பதில் உள்ள தரக்கட்டுப்பாடுகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். ஆய்வுக் கூட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், நெடுஞ்சாலைத்துறையின் மூலம் தற்போது எழுபத்தி நான்காயிரத்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் நீளம் கொண்ட சாலைகள் பராமரிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். நீடித்த, பாதுகாப்பான மற்றும் நீண்டகாலம் நீடிக்கும் தரமான சாலைகளை உறுதி செய்வதற்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக பயணிக்கும் வகையிலும் சாலைகள் அமைக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அமைச்சர் ஏவா வேலு அறிவுரை வழங்கினார். முறைகேடுகளை தட்டி கேட்டதற்காக பேராசிரியரை பணியிடை நீக்கம் செய்ய ஆணையிட்ட துணைவேந்தர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஜெகநாதன் நாளை மறுநாள் ஓய்வு பெறும் நிலையில் கடந்த காலங்களில் தவறுகளை விமர்சித்தவர்களை பணியிடை நீக்கம் செய்து பழிவாங்கும் செயலில் ஈடுபட்டுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பொருளியல் துறை பேராசிரியர் வைத்தியநாதனை பணிநீக்கம் செய்து துணைவேந்தர் ஆணையிட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள ராமதாஸ், தமிழக அரசு இனியும் தாமதிக்காமல் துணைவேந்தர் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் கோட்டூரில் எள் பயிருக்கு உரிய காப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மாவட்டத்தில் உள்ள கோட்டூர், விக்கிரவாண்டி, ஆலத்தூர், கருப்புக்கிளார் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களில் சுமார் மூவாயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் எள் மற்றும் பருத்தி பயிரிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பருவம் தவறி பெய்த மழையால் எள் சாகுபடி பாதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பயிர்களை காப்பீட்டு நிறுவனம் முறையாக கணக்கெடுப்பு நடத்தவில்லை என்று புகார் தெரிவித்த அப்பகுதி விவசாயிகள் பயிருக்கு உரிய காப்பீட்டுத் தொகையை வேளாண் துறை அதிகாரிகள் வழங்கக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி சாலையில் சுமார் அரை மணி நேரத்திற்கும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உதகையில் கோடைக்காலம் மற்றும் மலர் கண்காட்சியை ஒட்டி சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதால் முக்கிய சாலைகளில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சி கடந்த பதினைந்தாம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. இதனை காணவும் மற்ற சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்கவும் வெளிமாவட்டம் மற்றும் மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். குறிப்பாக சேரிங் கிராஸ் தாவரவியல் பூங்கா சாலை, தொட்டபெட்டா சாலை, மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலை, மைசூர் சாலை ஆகிய பகுதிகளில் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை சீர் செய்யும் பணியில் போக்குவரத்து காவலர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
விழுப்புரத்தில் ஆன்லைன் மூலம் பணத்தை இழந்த முப்பத்தி ஐந்து பேருக்கு நாற்பத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை காவல்துறையினர் மீட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டத்தில் தொடர்ந்து ஆன்லைன் மூலம் பல்வேறு மோசடிகளில் வாட்ஸ்அப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலம் பொதுமக்கள் ஏமாற்றப்பட்டு வருவதாக புகார் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து சைபர் கிரைம் மூலம் நாற்பத்தி ஐந்து வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டு நாற்பத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாய் மீட்கப்பட்டது. இதனை பயனாளிகளிடம் இன்று காவல்துறையினர் வழங்கினர். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சரவணன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இதுபோன்ற சம்பவங்களை தவிர்க்க பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். சென்னையில் நூற்றி ஐம்பத்தி நான்கு மகளிருக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் மானியத்துடன் ஆட்டோ வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை சைதாப்பேட்டை தேரடியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு ஆட்டோக்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் காரம்பாக்கம் கணபதி, பிரபாகர ராஜா மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சுதந்திர தின விழாவின் போது துணிவு மற்றும் சாகச செயல் புரிந்த வீர பெண்மணிகளுக்கு கல்பனா சாவ்லா விருது தமிழக அரசால் ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்பட்டு வருகிறது. தேர்வு செய்யப்படுவோருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசுடன் தங்கமுலாம் பூசப்பட்ட வெள்ளிப்பதக்கமும் வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு இந்த விருதிற்கு விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் விண்ணப்பிக்க விரும்புவோர் தமிழக அரசின் விருதுகள் இணையதளத்தில் சென்று விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்தில் அடுத்த மாதம் பதினாறாம் தேதி வரை பதிவு செய்யலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை என்று விவசாயிகள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள பனிரண்டு வட்டங்களில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகங்களில் ஆயிரத்து நானூற்றி முப்பத்தி நான்கு ஆம்பசல்லி ஆண்டிற்கான ஜமாபந்தி வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சியானது திருவண்ணாமலை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் விவசாயிகளுக்கு இருக்கைகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏதும் சரிவர செய்து தரவில்லை என விவசாயிகள் புகார் தெரிவித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் தென் மாவட்டங்களிலிருந்து அறுநூற்றி ஐம்பது ஜல்லிக்கட்டு காளைகள், முன்னூறு மாடிப்பிடி வீரர்கள் போட்டியில் பங்கேற்றனர். சேத்தூர் அருகே சொரிப்பாறைப்பட்டி சங்கரன்பாறையில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. திருச்சி, தேனி, மதுரை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட காளைகள் வாடிவாசலில் அவிழ்த்துவிடப்பட்டது. சீறிப்பாய்ந்து வரும் காளைகளை மாடுபிடி வீரர்கள் போட்டி போட்டிக் கொண்டு அடக்கினர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பித்தளை குத்து விளக்கு, சைக்கிள், ரொக்கப்பரிசு உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன. சென்னை திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவிலில் சனிக்கிழமை தோறும் நாள் முழுவதும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. இதனை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இப்படி முக்கியமான நாட்களில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதன் மூலம் ஆண்டொன்றிற்கு கோவிலுக்கு வருகை தரும் எண்பத்தி இரண்டாயிரம் பக்தர்கள் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்காசியில் துப்பாக்கிச் சுடும் போட்டியை மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தொடங்கி வைத்தார். ரைபிள் கிளப் சார்பில் மெய்ஞானபுரத்தில் உள்ள துப்பாக்கிச் சுடும் பயிற்சி மையத்தில் இந்த போட்டி நாளையும் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். இறுதியில் வெற்றி பெறும் போட்டியாளர்களுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்படும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கஞ்சா விற்பனை செய்ய முயன்ற இளைஞர்கள் இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் தம்மத்துக்கோணம் பகுதியில் சென்று ஆய்வு செய்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமான வகையில் கையில் பையுடன் நின்று கொண்டிருந்த இரண்டு இளைஞர்களிடம் விசாரணை செய்ய முயன்ற போது அவர்கள் பையை சாலையோரம் வீசிவிட்டு தப்பி ஓடினர். இதனைத் தொடர்ந்து அவர்களை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். கரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் பெங்களூரிலிருந்து நாகர்கோவில் நோக்கி தனியார் ஆம்னி பேருந்து வெண்ணெய்மலை அருகே முன்னால் சென்ற டிராக்டர் மீது மோதியதில் டிராக்டர் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அதனைத் தொடர்ந்து கட்டுப்பாட்டை இழந்த ஆம்னி பேருந்து சாலையின் நடுவே உள்ள தடுப்பை தாண்டி எதிர்ப்புற சாலையில் விழுந்து எதிரே வந்த சுற்றுலா வேன் மீது பலமாக மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் வேனில் பயணம் செய்த எட்டு வயது பெண் குழந்தை உட்பட நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். காயமடைந்த பதினைந்திற்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக வெங்கமேடு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சியில் புதிய சாலைக்கான பூமி பூஜை விழாவில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருச்சியில் மெட்ரோ ரயில் சேவைக்காக சர்வே எடுப்பதற்காக நிதி ஒதுக்கியுள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். திருச்சி ஜங்ஷன் பகுதியிலிருந்து சத்திரம் பேருந்து நிலையம் வரை உயர்மட்ட சாலை அமைப்பதற்கு பணிகள் நடைபெற்று வருகிறது என்றும் தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை சீசன் துவங்கியுள்ள நிலையில் நட்சத்திர ஏரியில் லேசர் லைட் ஷோ துவங்கப்பட்டுள்ளது. வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை லேசர் லைட் ஷோ நடத்தப்பட உள்ளது. இதில் பறவைகள், விலங்குகள், பொம்மைகள் உள்ளிட்ட உருவங்களும் இசைக்கு ஏற்ப நடனமாடுவது போன்றும் ஏரியில் வண்ணமயமாக இசையுடன் ஒளி படர்ந்து செல்வது போன்றும் காட்சிப்படுத்தப்பட்டு வருகிறது. விபத்தில் காயமடைந்து ராணிப்பேட்டை மாவட்டம் பூட்டுத்தாக்கலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மகாதேஸ்வரா என்ற செவிலியர் மூளைச்சாவு அடைந்தார். இதையடுத்து அவரது குடும்பத்தினர் அவரது உடல் உறுப்புகளை தானமாக வழங்க சம்மதித்தனர். தொடர்ந்து கண்கள், சிறுநீரகங்கள், கல்லீரல் ஆகியவை தானமாக வழங்கப்பட்டன. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த சாமகவுண்டனூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயி குப்பம்மாள் ஆடு மேய்த்துவிட்டு ரயில்வே தண்டவாளத்தை கடக்க முயன்ற போது ரயில் மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் நான்கு ஆடுகளும் உயிரிழந்தன. தகவல் அறிந்து வந்த ஜோலார்பேட்டை ரயில்வே போலீசார் குப்பம்மாளின் உடலை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற காஞ்சிபுரம் பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ சுவாமி கோவில் சித்திரை திருவிழா கடந்த பதினொன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டத்தை ஒட்டி இன்று அதிகாலை ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாருடன் உற்சவர் வரதராஜ சுவாமி ஆலயத்திலிருந்து கொண்டை முடிச்சு அலங்காரத்தில் தேருக்கு எழுந்தருளினார். பின்னர் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பக்தர்கள் தேரை வடம் பிடித்தனர். போர் நிறுத்தத்தை ரஷ்யா நிராகரித்தால் அந்த நாட்டிற்கு எதிராக கடும் பொருளாதார தடைகளை ஐரோப்பிய நாடுகள் விதிக்க வேண்டும் என்று யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய யுக்ரைன் அதிபரின் செய்தித் தொடர்பாளர், போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு பிறகு அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி, போலந்து நாடுகளின் தலைவர்களுடன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ஜெலன்ஸ்கி பேசியதாக கூறியுள்ளார். முப்பது நாள் போர் நிறுத்தத்திற்கான அமெரிக்காவின் முன்மொழிவை மாஸ்கோ ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ரஷ்யா மீது மேலும் கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியதாக யுக்ரைன் செய்தித் தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய யுக்ரைனின் பாதுகாப்பு அமைச்சர் உமரேவ், இரு நாடுகளும் ஆயிரம் போர் பிணைய கைதிகளை பரிமாறிக்கொள்ள ஒப்புக்கொண்டதாக கூறினார். அமெரிக்க தயாரிப்புகள் மீதான அனைத்து வரிகளையும் நீக்க இந்தியா முன்வந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றது முதல் வெளிநாட்டு தயாரிப்புகளுக்கான இறக்குமதி வரியை உயர்த்தினார். இதற்கு பல நாடுகள் ஆட்சேபனை தெரிவித்திருந்த நிலையில் அமெரிக்க தயாரிப்புகளுக்கு இந்தியா இறக்குமதி வரியை விதித்திருந்தது. இந்த நிலையில் அமெரிக்க தயாரிப்புகள் மீதான அனைத்து வரிகளையும் நீக்க இந்தியா முன்வந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். இதனிடையே ட்ரம்பின் பேச்சுக்கு வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தற்போது நடைபெற்று வரும் வர்த்தக பேச்சுவார்த்தையில் இறுதி முடிவு எட்டப்படவில்லை என்று கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.